ஹல்லேலூயா. சங்கீதம் முப்பத்தொன்று பத்தொன்பதாம் வசனத்தை மனப்பாடம் செய்வோம். உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாயிருக்கிறது. இந்த வசனத்தில் கர்த்தருக்கு பயந்து அவரை நம்புபவர்களுக்கான நன்மையை நாம் காண்கிறோம். கர்த்தரை பயந்தவர்களுக்கும் நம்புகிறவர்களுக்கும் நன்மை மிகுதியாக வைக்கப்பட்டதாக உள்ளது. அவர்கள் உமது மிகுந்த தயவை நினைத்து வெளிப்படுத்தி உமது நீதியை கெம்பீரித்து பாடுவார்கள் என்று சங்கீதம் நூற்று நாற்பத்தைந்து ஏழு கூறுகிறது. யாக்கோபு ஒன்று பதினேழில் நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்துண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. அவரிடத்தில் யாதொரு மாறுதலும் யாதொரு வேற்றுமையின் நிழலுமில்லை என்று காண்கிறோம். தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர் என்று புலம்பல் மூன்று இருபத்தைந்து நமக்கு உறுதியளிக்கிறது. தேவன் மீதான பயபக்தியும் விசுவாசம் அவருடைய நன்மையை திறக்கின்றன. விசுவாசமில்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவரென்றும் விசுவாசிக்க வேண்டும் என்று எபிரேயர் பதினொன்று ஆறில் காண்கிறோம். சங்கீதம் நூற்று நாற்பத்தேழு பதினொன்றில் தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார் என்று காண்கிறோம். உங்கள் எதிர்காலத்திற்காக தேவன் ஏற்கனவே நன்மைகளை தயார் செய்துள்ளார் என்று நம்புகிறீர்களா? உங்கள் வாழ்க்கையின் எந்த பகுதியில் இயேசு உங்களை முழுமையாக நம்பும்படி கேட்கிறார்? நீங்கள் பயத்தில் பின்வாங்குகிறீர்களா? இன்னொரு வசனத்துடன் நாளை சந்திப்போம். ஆமென்.